Hi friends, welcome to YokeshPreethi Official. இந்த வருடம் 2025உடைய ரெண்டாவது கிரகணம் மார்ச் மந்த் கடைசியில் நிகழ இருக்கு. இப்போதான் மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சந்திர கிரகணம் இந்த வருடத்தோட முதல் கிரகணம் நடந்து முடிஞ்சுது. அதுக்குள்ளேயே இந்த வருடத்தோட இரண்டாவது கிரகணமான சூரிய கிரகணம் மார்ச் கடைசியில நிகழ இருக்கு. இந்த சூரிய கிரகணம் எந்த தேதியில வருது, எப்போ தோன்றும், எப்போ முடியுது, இந்த சூரிய கிரகணத்துல கர்ப்பிணி பெண்கள் என்னென்னலாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு, இப்படி பாதுகாப்பா இருக்கணும்னு இந்த வீடியோல பார்க்க போறோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகும். நீங்களும் வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். இந்த 2025ல 4 கிரகணங்கள் தோன்றும். அதுல 2 சூரிய கிரகணம், அடுத்த 2 சந்திர கிரகணம். இந்த வருடத்தோட ஃபர்ஸ்ட் கிரகணமான சந்திர கிரகணம் நடந்து முடிஞ்சுது. இப்போ வரக்கூடிய சூரிய கிரகணம் இந்த வருடத்துடைய இரண்டாவது கிரகணம். இந்த சூரிய கிரகணம்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். சந்திரன் வந்து சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில வந்து போகும்போது சூரியனோட ஒளி தடுத்து பூமி மேல ஒரு நிழலை ஏற்படுத்தும். இதனால தான் சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. இந்த சூரிய கிரகணம் மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை அமாவாசை நாளன்று பிற்பகல் மதியம் 2:20 தோன்றி மாலை 6:13 வரை இந்த சூரிய கிரகணம் நிகழும். மொத்தமா பார்த்தீங்கன்னா 4 மணி நேரம் இந்த கிரகணம் நிகழும். இந்த கிரகணம் நிகழும் போது கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இது தவிர்த்து குழந்தைகள், வயதானவர்கள், நோயாளிகள் மிக கவனமா இருக்கணும். முக்கியமா கர்ப்பிணி பெண்கள் மிக பாதுகாப்பா இருக்கணும். கர்ப்பிணி பெண்கள் செய்யக்கூடாத ஒரு சில விஷயங்கள் இருக்கு. ஸோ அதை பத்தியும் இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த கிரகணம் நிகழும் போது கர்ப்பிணி பெண்கள் வெளியே போகிறத தவிர்க்கணும். கர்ப்பிணி பெண்கள் இந்த கிரகண நேரத்துல வெளியே போகும்போது கதிர்வீச்சோட தாக்கமும் எதிர்மறை ஆற்றலும் அதிகமா இருக்கும். ரொம்ப எமர்ஜென்சினா நீங்க போயிட்டு வரலாம். டெலிவரி பெயின், ஹாஸ்பிட்டல் செக்கப் இந்த மாதிரினா நீங்க போயிட்டு வரலாம். மற்றபடி கர்ப்பிணி பெண்கள் வெளியே போகிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப எமர்ஜென்சினா போய் தான் ஆகணும், நீங்க தாராளமா போகலாம். மற்றபடி ஒரு சில விஷயங்களுக்கு நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. வெளியே ரொம்ப நேரம் நிற்காதீங்க. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா மதிய நேரத்தில் வரதுனால நீங்கள் ஸ்கேனுக்கு, ஹாஸ்பிட்டல் செக்கப்புக்கு போறீங்கன்னா காலையிலேயே போயிட்டு வந்துருங்க. நீங்கள் வெளியே ரொம்ப எமர்ஜென்சி போறீங்கன்னா வெயிலில் ரொம்ப நேரம் நிற்காதீங்க. ஒரு ஷால் இல்லைனா துணி போட்டுக்கிட்டு கூட நீங்கள் கவர் பண்ணிட்டு கூட போகலாம். ரொம்ப எமர்ஜென்சினா போங்க, மற்றபடி நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த கிரகணம் மதிய நேரத்தில் வர்றதுனால எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். ஸோ கதிர்வீச்சோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ரொம்ப நேரம் தவிர்க்கிறது நல்லது.
அடுத்தது கர்ப்பிணி பெண்கள் செய்யக்கூடாத ஒரு சில விஷயங்களை பற்றி பார்க்கலாங்க. கர்ப்பிணி பெண்கள் பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் கூர்மையான பொருட்களை யூஸ் பண்ணக்கூடாது. குறிப்பாக சொல்லணும்னா கத்திரிக்கோல், கத்தி, ஊசி, ஸோ இந்த மாதிரியான கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. கூர்மையான பொருட்களை வச்சு காய்கறிகளை கட் பண்ணக்கூடாது. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கைகளால் வந்து கிள்ளக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது காதை கிள்ளக்கூடாது, மூக்கை கிள்ளக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ கிரகண நேரத்தில் இதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. கூர்மையான பொருட்களை வச்சு காய்கறிகள், பழங்களை கட் பண்ணுறத இந்த கிரகண நேரத்தில் தவிர்க்கணும். அடுத்தது மொபைல் ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. கிரகண நேரத்தில் ரேடியேஷனோட தாக்கம், அதாவது கதிர்வீச்சோட தாக்கம் அதிகமாக இருக்கும். மொபைல் ஃபோனை விட்டு தள்ளியே இருக்கணும். சில பேர் வீட்லேயே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுவாங்க. ஸோ லேப்டாப்பை விட்டு தள்ளி இருங்க, யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு மதியம் டைம் ஸ்டார்ட் ஆகிறதுனால நீங்கள் 2 மணிக்கு முன்னாடியே நல்லா சாப்பிட்ருங்க. முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தில் சாப்பிடும்போது லைட்டான ஃபுட்டாக எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா இந்த கிரகண நேரத்தில் நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டு எளிதாக ஜீரணம் ஆகாது. எளிமையாக ஜீரணம் ஆகக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மதியம் கிரகணம் ஸ்டார்ட் ஆகிறதுனால 2 மணிக்கு முன்னாடி சாப்பிட்டு முடிச்சிருங்க. சாப்பிடும்போது எளிமையாக ஜீரணம் ஆகிற ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. இந்த கிரகண நேரத்தில் அசைவ உணவுகளை தவிர்க்கணும். ஆயிலி ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டெல்லாம் சாப்பிடாதீங்க. இந்த கிரகண நேரத்தில் செரிமான பிரச்சனை அதிகமாக ஏற்படும். இந்த மாதிரியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. இந்த டைமில் ஹெவியான ஒர்க்லாம் செய்யாதீங்க. கிரகணம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லா ஒர்க்கும் முடிச்சிருங்க. கிரகண நேரத்தில் தண்ணீர் குடிக்கலாம். வெளியே போகிறத மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாதுன்னு. சில டைம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஆரம்பித்து ஈவினிங் வரைக்குமே கிரகணம் நிகழும். ஸோ அந்த டைம் வந்து கர்ப்பிணி பெண்களால் சாப்பிடாம இருக்க முடியாது. அதனால் நீங்கள் சாப்பிடலாம், தண்ணிலாம் குடிக்கலாம். இந்த கிரகணம் மதியம் டைமில் வர்றதுனால 2 மணிக்கு முன்னாடியே சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து படுத்துருங்க. எளிமையாக ஜீரணமாகிற உணவுகளை சாப்பிடுங்க. இந்த டைம் நீங்கள் சாப்பிட்ட உடனே எளிமையாக ஜீரணம் ஆகாது. ஸோ அதனால் ஃப்ரூட் ஜூஸ் குடிக்கலாம். ஒரு சில பேருக்கு இடையில பசிச்சா நீங்கள் வந்து ஸ்நாக்ஸு இல்லைனா ஃப்ரூட் ஜூஸ் இந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்துக்கலாம். சில பேர் வீட்டில் ரெஸ்ட் ரூம் வெளியே இருந்துச்சுன்னா ஷால் வச்சு ஃபேஸை கவர் பண்ணிட்டு போங்க. மெயினாக இந்த கிரகணத்தில் வெளியே போகிறத மோஸ்ட்லி கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்கிறது நல்லது. ரொம்ப எமர்ஜென்சினா ஷால் வச்சு ஃபேஸை கவர் பண்ணிட்டு வெயிலில் அதிகமாக நிற்காத மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.